ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை இதுதான். நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். ஆங்கிலத்தில் இந்த வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. I am for you. I am for you. நான் உங்களுக்காக இருக்கிறேன் என்று சொல்லி ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, தேவன் உங்களுக்காக இருக்கிறார். அவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். மிக அழகாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் பட்சத்திலிருந்து உங்களுக்காகவே நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எதற்காக? நீங்கள் அதில் தொடர்ந்து நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் 11ஆம் வசனத்திலே அங்கே சொல்லப்படுகிறது, உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். உங்களுடைய முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் என்று சொல்லுகிறார். 118ஆம் சங்கீதத்திலே 6ஆம் வசனத்திலே சங்கீதக்காரர் இப்படி சொல்லுகிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்காகவே இருக்கிறார். எனவே இந்த உலகமும் சரி, எனக்கு எதிரான சூழ்நிலையும் சரி, ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனென்றால் அவர் என்னை ஆசீர்வதிக்கிறவர், அவர் என் சத்துருக்களை முறியடிக்கிறவர், அவர் என்னோடு கூட இருந்து என்னை நடத்துகிறவர், என்னை பாதுகாக்கிறவர், என்னை பெருக செய்கிறவர். சொல்லிக்கிட்டே இருக்கலாம் இல்லையா? அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அதைத்தான் வாக்கு பண்ணியிருக்கார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன் என்று சொல்லி. அதே வார்த்தை இன்று உங்களுக்கு கடந்து வருகிறது. அருமையான பிள்ளைகளே, தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். எனவே எந்த பொல்லாப்பும் சரி உங்களை அணுகவே முடியாது. எந்த சூழ்நிலையும் சரி உங்களை நெருங்கவே முடியாது. ஏனென்றால் தேவன் உங்களை கண்ணோக்கி கொண்டே இருக்கிறார். அவர் உங்கள் பட்சத்தில் இருந்து கொண்டே இருக்கிறார். எனவே சத்ருவானவனும் சரி, உங்களுக்கு எதிராக இருக்கிற எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அவைகள் உங்களை மேற்கொள்ளவே முடியாது. ஏனென்றால் அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவர். ரோமர் 8:31 இப்படி சொல்லுகிறது, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார். நமக்கு யார் நமக்கு விரோதமாக இருக்க முடியும்? ஒருவரும் இருக்க முடியாது. எனவே எந்த சூழ்நிலையிலும் சரி, நீங்கள் பயப்பட வேண்டாம். தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், அதிலும் உங்களுக்காகவே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.